வெஜிடேரியன்ஸு கூட அவ்வளவு பிடிக்கும், சூப்பரா இருக்கும். அந்த வாசனையில கதை திறந்து அப்படி தட்டில் அலங்கரிச்சுட்டு அப்படி வந்து நிக்கிறா அந்த அம்மா கீழே. அவங்க வீட்டுல ஏதோ விசேஷமா ரெண்டு கிண்ணம், அதுல ஒண்ணுல ஸ்வீட்டு, ஒண்ணுல அந்த பச்சடி. மணக்குது. அப்படியே பார்த்தேன், இது கனவா அல்லது நனவா? என் முன்னால் நிற்பது மண்ணுலக மங்கையா அல்லது விண்ணுலக நங்கையா அப்படின்ட்டு நேரா அதை கையில வாங்கிட்டு அப்படியே வச்சுட்டு ரொம்ப நன்றின்னு சொன்னா அவங்க போயிட்டாங்க. எங்க அம்மா படுத்துட்டு இருந்தது எழுந்து உட்காருச்சுங்க. எழுந்து உட்காந்தாங்க, என்ன பார்த்தாங்க, அந்த சோறை பார்த்தாங்க, என் முகத்தை பார்த்தாங்க. ஒரு விஷயம் சொல்லவா, அம்மாக்களுக்கு நீங்க எங்கேயாவது இருந்தீங்க போன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன செய்றீங்க அப்படின்னு கேட்டா வைஃப். தம்பி சாப்பிட்டியாடா அப்படின்னு கேட்டா அம்மா. போன் வந்தாலே அம்மா அப்படிங்கிறது வந்து சோறு, சோறுங்கிறது அம்மா. திட்டி திட்டி பேசினாலும் வட்டிலில சோறு வைப்பா, ஒட்டி போன உடம்புனாலும் உசுர வச்சு பாசம் வைப்பா. தின்ன வாயில் திட்டினாலும் என்ன அவன் நொந்ததில்ல, கண்ட துணி கட்டினாலும் கண் கசங்க பார்த்ததில்ல. அதான் அம்மா. அது தூக்கிட்டு இருந்து எழுந்து உட்காந்துச்சு பார்த்தாங்க. சுல்தானா, உன்னை கடவுள் ரொம்ப நேசிக்கிறாரடி. இது அம்மா சொன்னதுங்க. ஏமா சொல்றீங்க அப்படி? கடவுள் நம்மள ரொம்ப நேசிச்சா என்ன செய்வாங்க தெரியுமா? என்ன செய்வாங்க? சாப்பாடு கொடுப்பாரு. எங்க வீட்டுக்கு போன உடனே அம்மா என்ன பண்றாங்க உங்களுக்கு? ரொம்ப நேசிச்சா சாப்பாடு தாங்க கொடுப்பாங்க. கடவுள் நேசிக்கிறான், அதனால உனக்கு சாப்பாடு கொடுக்கிறார் சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அதுதாங்க அனுபவம். இதெல்லாம் பாசம், இதெல்லாம் எல்லாரும் சொல்லிடுவாங்க. அம்மா சொன்னது இது வரைக்கும் வேற யாரும் சொல்லி நான் கேட்டதில்லை. கடவுள் உன்னை நேசித்து விட்டால் உனக்கு எப்படி உணவளிப்பான் என்றால், உன்னை எப்படி உணவு தேடி வரும் என்றால் மரணத்தை போல் தேடி வரும். நாங்க தடுக்கவோ தவிர்க்கவோ முடியாதவங்க. சோறு அப்படி வருமா? பசிச்சிருச்சுன்னா கடவுள் உங்களை விரும்பிட்டாருன்னா சோறு அப்படி வருமா? மரணம் மாதிரி வரும். அப்படி நாங்க அந்த சொல் என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிருச்சுங்க. இத்தகைய சொற்கள் தான் என்னை உருவாக்குகிறது. ஒரு நாள் அப்படியே மனசு ஒடுங்கி உட்கார்ந்து இருக்கிறோம். அம்மா சொல்ல, போராடாத போராடாத, சௌரி இருக்கிறார், போராடாத, அக வாழ்க்கைக்காக போராடாதே. துன்புறுத்துட்டாங்க யாராவது உன்னை, உன்னை கஷ்டப்படுத்துறாங்களா? போராடாத. கடவுள் கிட்ட கொஞ்சம் விஷயம். எங்க அம்மா கடவுள் நம்பிக்கை கொண்டு என்ன பண்றது? கடவுள் கிட்ட சொல்லு, அந்த ஆளு அங்க இருக்கிறாருல உனக்காக வேலை செய்யறதுக்கு ஏதாவது வேலை கூட அந்த ஆளுக்கும், உனக்காக சில வேலைகளை அவரும் செய்யட்டும். போராடாத, விட்டுடு. உன்கிட்ட சத்தியமும் உன்கிட்ட நேர்மையும் இருந்தால் கடவுள் என்ன பண்ணுவார்னா, உனக்கு முன்னால் நீ யாரையெல்லாம் நீ உன்னை வருத்தப்பட வைத்தார் என்று யோசித்தாயோ, யாருக்கெல்லாம் நீ போராடினாயோ, உனக்கு முன்னால சோழிமாய் கொண்டு வந்து இப்படி போடுவான். அப்புறமா நீ அந்த சோழியை பார்த்து சொல்ல, கடவுளே நான் இப்படி சொல்லலையே, நீ யாரெல்லாம் நீ திட்டினியோ, யாருக்கெல்லாம் நீ போராடினியோ, அவங்களுக்காக நீ பிரார்த்தனை பண்ண வேண்டியதாக போகும். எங்க அம்மா சொன்ன வார்த்தை. முன்னால பிச்சைக்காரன் இருக்கானா? இதுதான் இதுதான் வாசிப்பு நமக்கு தரும். கேட்கிற பக்குவம் இருக்குல்ல. இந்த குழந்தைகளை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க. நான் பேசுறது புரியுதான் தெரியும். இன்னைக்கு புரியலனாலும் ஏதோ ஒரு சொல் வாய் காதுல வந்து விழும் பொழுது காலம் போனதுக்கு அப்புறமா அது அந்த அந்த சொல் மட்டும் ஞாபகம் வந்தா பொருள் புரிய தொடங்கும் பாருங்க. நான் சொல்றது உனக்கு புரியாதுன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. காலம் போகும், ஆனால் புரியும். பெண்களுக்காக எங்க அம்மா சொன்னாங்க ஒரு விஷயம். முன்னால பிச்சைக்காரன் இருக்கானா? நிறைய யங் லேடிஸ் வந்திருக்கிறீங்க. நாற்பது வயசு தாண்டதான் சிரிக்குது.
பிச்சைக்காரன் முன்னால இருக்கானா, பிச்சை மட்டும் போடு. பல நேரங்களில் பெண்கள் பிரசாதத்தை போட்டு விடுகிறார்கள். பிச்சைக்காரனுக்கு பிரசாதம் வேணாம், பிச்சை போதும். பல நேரங்கள்ல அவங்களையும் போட்டுறாங்க. சொல்லும் பொருள் ஆழமானது, வாசித்தால் புரிகிறது, கேட்கும் பக்குவம் இருந்தால் உள்ளே பயணம் தொடர்கிறது. நான் வாசிச்சு பாக்குறேன் ஒரு கதைங்க, நினைவுகள் துரத்தி, நினைவுகளை துரத்தின்னு ஒரு கதை எழுதியிருக்காரு. நிறைய எழுதியிருக்காரு. ஆனா இவருடைய எழுத்து எனக்கு, நான் ஏன் பாராட்டுறேன் உங்களை, சில எழுத்துக்கள் அந்த சென்டென்ஸ படிச்சு புரிஞ்சுக்கிறதுக்கு இருக்குல்ல, அதுக்கே ஒரு பயிற்சி வேணும். வாசி பயிற்சி இல்லைன்னா அது புரியாது. ஏழாம் உலகம்னு ஒரு புக்கு ஜெயமோகன் சார் எழுதியிருந்தார் எழுதியிருந்தார். நானும் படிச்சு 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 ஏழு சாப்டர் முடிச்சுட்டு என்னதான் சொல்ல வர்றாருன்னு புரியல. முடிச்சு போய் சேர்ந்து அப்புறமா தான் இதைத்தான் சொல்றியா, நான் கடவுள்ன்ற படத்துல அந்த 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 புக்கு தான் பாடமா படமா எடுத்திருப்பான். நீங்க படிச்சு பாருங்களேன், அந்த ஸ்லாங், அந்த விஷயங்கள் எல்லாம் பயிற்சி இருந்தால்தான் புரியும். விஷ்ணுபுரத்தை படிச்சிடணும்னு மல்லு கட்டி படிச்சு முடிச்சிட்டேன். அதுக்கு வாசகர் வட்டம்லாம் இருக்கு. நானும் பிஹெச்டி வெங்காய பச்சடி தயிர் பச்சடி எல்லாம் வாங்கியிருக்கிறேன். இன்னும் என்னால் அதை முழுமையான நிலையில் என்னால் இன்னும் புரிந்து கொள்ள முடியவில்லை. போராடுறேன், நான் புரிஞ்சுக்கிறதுக்கு போராடுறேன், திரும்ப திரும்ப படிக்கிறேன், முடியல என்னால. சில நூல்கள் அப்படிதான். ஆனா இந்த நூல் எப்படி தெரியுமா, நான் ஒண்ணு சொல்றேங்க, மனிதர்கள் போலங்க நூல்கள், வீடுகள் போல நூல்கள். சில பேர் வந்து உடனே ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிடுவாங்க. சிலது எவ்வளவு நீங்க ஃப்ரெண்ட்லியா சரிங்க, ம் உங்க கூட வராது. சில பேர் சாப்பிட இப்படி கூப்பிடுவாங்க எங்க அம்மா, சிக்காதுல்ல, வாங்க வாங்க சாப்பிட்டு போலாம், வாங்க வாங்க சாப்பிட்டு போலாம்னு பிடிப்பாங்களா இப்படி. சிலது வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பே ஆகாது. கல்யாணம் பண்ணிட்டு வர கூட இருக்கும் அது முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம். அது வயசாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போதுக்கு ஒரு ரியலைசேஷன் வந்துடும். என் மனைவி இல்லைன்னா என்னால ஒண்ணுமே இல்லை, அவதான் எனக்கு எல்லாம். ஏன் இதை ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால சொல்றது, ஏன் வயசான அப்புறமா சொல்ற? பயம், செஞ்சது செஞ்சதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு இப்ப ஏதாவது பழி வாங்கிட்டாங்கன்னா, அதனால இந்த டைம்ல போய் அதை அதை சமாதானப்படுத்தி, வயசானதுக்கு வயசானதுக்கு அப்புறமா மனைவி லவ் பண்றேன்னு சொல்றவன நம்பவே நம்பாதீங்கிற நான். நம்பவே நம்பாதீங்க. அதுக்கு அதுக்குன்னு ஒரு வயசு இருக்கு, அதுக்கு அந்த டைம்ல சொல்லு. ஆமா, தப்பிக்கிறதுக்காக மட்டும் வீட்டுல கேட்டு சொல்றேங்கிறது நான் யோசிச்சு பாக்குறேங்க. நம்முடைய வாழ்க்கை தான் நமக்கு பாடம். மனிதர்கள் தான் குருமார்கள், உடன் வருகின்றவர்கள் தான் வீடுகள். சில வீடுகள் வந்து திறந்து வரவேற்கும், சில வீடுகள் இறுக்கமா மூடிக்கும், தட்டுனாலும் திறக்காது, காலிங்கல் அடிச்சாலும் திறக்காது, உள்ள ஆள் இருக்குதா இல்லையா ஒண்ணுமே தெரியாது, போன் அடிச்சாலும் எடுக்காது, கூப்பிட்டு இருக்கோம் வான்னு. புக்ஸும் அப்படிதான், நுழைய விடாத சில புக்ஸ் படிக்க விடாத, எவ்வளவு படிச்சுதான் தீருவேன் அப்படின்ட்டு கங்கணம் கட்டிட்டு நான் படிச்சு முடிச்ச புக்கெல்லாம் உண்டு. வீடுகள் போல் மனிதர்களை போல் கைப்பிடித்து உள்ளே அழைத்து செல்கிறார் ஒளிவண்ணன்.
ஒரு டூர் கொண்டு போறாருங்க நமக்கு. Like, வாங்க வாங்க அப்படின்ட்டு கூட கூட்டிட்டு போறாரு. இந்த இதுல இந்த கனவு, இந்த உத்தி ரொம்ப நல்லா வந்திருக்கு தோழர் உங்களுக்கு. உத்தி இது எளிமையான, அதாவது இன்னைக்கு வந்து வாசிப்பு பழக்கம்லாம் ரொம்ப இல்லாம வெறும் பிளாக்ஸ படிச்சுக்கிட்டு அல்லது வே- அந்த வாட்ஸ்அப் செய்திகளையும் ட்விட்டர்லயும் ஃபேஸ்புக்லயும் மட்டுமே வாசிப்பு பழக்கத்தை கொண்டிருக்கின்றவர்கள் கூட ஒரு தீவிர இலக்கியத்தை வாசித்து முடித்தால் என்ன நன்மை பெறுவார்களோ அந்த நன்மை பெறுவதற்கான வாய்ப்பை தன்னுடைய எளிமையான மொழியில் தந்திருக்கிறார் ஒளிவண்ணன். இதை என்னால சொல்லிட முடியும்.